My channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலி ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தவங்க சைக்கிளில் வச்சுட்டு ஹனி வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசும்போது அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க, நிஜமாவே நம்புகிற மாதிரி பேசுகிறாங்க. உண்மையான வந்துட்டு ஹனி, இது வந்து pure honey அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா நாங்களும் வாங்கிட்டோம். ஸோ இப்போ இது உண்மையிலேயே வந்து பியூர் ஹனியான்ன்றது எனக்கு தெரியலை. இருந்தாலும் நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குற வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மெயினாக செக் பண்ணி பார்க்கலாம் அது உண்மையிலேயே வந்து அது ஓகேவா அப்படின்றது. எங்கள் ஊரில் பார்த்தோன்னா மோஸ்ட்லி வந்து ஹனி வந்து ஒரிஜினலாகவே எடுத்து டைரெக்டாக சேல்ஸ் பண்ணும்போது அதை சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். மெயின் அந்த பூவெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு மாதிரி பூங்கட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன், பியூர் தேனாகவே நான் சாப்பிட்ருக்கேன், எங்கள் தோட்டத்துலேருந்து நான் சாப்பிட்ருக்கேன். பட் என்னன்னா இது வந்து நான் வாங்கும்போது சாப்பிட்டு கூட பார்க்கல, அந்த ஞாபகம் இல்லை எனக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ இருந்தது இப்போ வந்து கிடைக்கல. அதனால நான் என்ன பண்ணேன், சரி ஓகே வீட்டில் ஏதாவது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினது வாங்கியாச்சு. பட் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது கரெக்டாக, இது வந்து உண்மையிலேயே ஹனியா இல்லையான்றதை செக் பண்ணிடலாம். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தோன்னா சுத்தமாக நம்பிக்கையே இல்லை எனக்கு, அது தேன் மாதிரியே தெரியல, ரியலாகவே ஹனி மாதிரி தெரியல. ஸோ ஓகே, நம்ம நிறைய டெஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அதுபடி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நான் எங்கள் டேடிக்கிட்டே கால் பண்ணி கேட்டது, அவங்க வந்து லைட்டாக வந்து இதுலேருந்து லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு வந்து எடுத்து பேப்பரில், ஒயிட் கலர் பேப்பரில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெட்டாகி வெளியில் வந்து வராது. இன்னொன்று அந்த ஹனி வந்து விடுறோம் இல்லைங்களா சொட்டு, அதை சுற்றி வந்து ஸ்ப்ரெட் அது ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் காசு வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்னென்னா இதுலேருந்து டேரெக்டாக எடுக்காமல் கப்பில் எடுத்து யூஸ் பண்ணுறது நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாட்டில் தான் பார்க்கும்போது அப்படியே அச்சஸில் ஹனி மாதிரி இருந்தது. ஸோ வாங்கியாச்சு. ஸோ இனிமே இப்போ நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சேல்ஸ் பண்ணும்போது நான் எப்படி ஒரிஜினல் ஹனியா நம்புறேன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் பேப்பரில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னாங்க. அந்த டைம் வந்து ஓகேவா இருந்தது, மற்ற டெஸ்ட் எதுவும் பார்க்கல, நான் டேஸ்ட் கூட பார்க்கல. ஸோ ஓகேன்னு வாங்கிட்டேன். பட் இருந்தால் நம்ம பேப்பர் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளே இண்டிவிஜுவலாக பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நான் வந்து ரெண்டு சொட்டு மட்டும் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்லி ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் தான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைன்றது. பட் பார்த்தா நல்லா அதே இடத்துல தான் இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டு தான், டேஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது ஒரிஜினல் தேன் இல்லை அப்படின்றது. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஒன் டைம் வாங்கி ஏமாந்துட்டோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ நீங்கள் ஏன் வாங்கினு கேட்டாங்க என்கிட்ட. இருந்தாலும் வந்து ஒரிஜினல் ஹனி இப்போ எங்கேயுமே கிடைக்கல இல்லையா, சரி ஓகே அப்படின்ற ஒரு ஆசையில் வாங்கியாச்சு. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வாங்கியிருந்தோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினோம். பட் வாங்கிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சுட்டு எனக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி நம்ம சக்கரை பால்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பாகு சொல்ற மாதிரி கெட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க எனக்கு. இதுவும் நான் உங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ் கழிச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றத. பட் இப்போ வந்து நம்ம இந்த டெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஆக்சுவலி ஒரிஜினல் ஹனி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த சேஞ்சஸ் நடக்கல, அதாவது டெஸ்ட் படி சொல்கிறேன் நான், ஓகேங்களா. அவங்க சொன்ன மாதிரி கீழே வந்து எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லை, ஸ்ப்ரெட் ஆகலை. இன்னொன்று இந்த சுற்றி வந்து உங்களுக்கு வந்து ஈரப்பதமாகவும் ஆகலை. அப்படியே நம்ம எப்படி விட்டோமோ அதே மாதிரி இருக்குது, ஓகேங்களா. ஸோ பேப்பர் டெஸ்ட் பொறுத்த வரையும் இது வந்து ஒரிஜினல் ஹனி மாதிரி காமிக்குது. அடுத்து நம்ம செகண்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தீப்பெட்டி வச்சு செக் பண்ணுறது, ஓகேங்களா. ஸோ இதுவும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இதுலேயும் செக் பண்ணி பார்க்கலாம். நானாக வந்து எங்கள் தோட்டத்துல இருந்த அந்த தேனே எடுத்து நான் சாப்பிட்ருக்கேன். சீரியஸ்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிஜமாவே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. ஆனால் இப்போ எங்கே அது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் டென் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் ஹனி நான் ரொம்ப ரேர் தான் பார்த்தது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா தீப்பெட்டி வச்சு செக் பண்ண போகிறோம். மேட்ச் பாக்ஸில் பார்த்துட்டு நல்லா இதை வந்து முக்கி எடுத்துடலாங்க. ஸோ இப்போ எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தீப்பெட்டி வந்து பச்சை பற்ற வச்சு பார்க்க போகிறோம். ஓகே, எரியுதா இல்லையா அப்படின்றது. ஸோ இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தெரியும் ஹனி வந்து ஃபுல்லாகிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது, ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றது. இல்லை கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பட் என்னைய பொறுத்தளவு இப்போ இருக்க ஜென்ரேஷனில் சீரியஸ்லி எதுவுமே வந்துட்டு ஒரிஜினல் நம்ப முடியாது, நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம டைம் எடுக்கணும். நார்மல் ஈவன் வாட்டரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல்ன்றது ரொம்ப ரேர் தான். அதனால ஹனின்னு எடுத்துக்க, அப்போ ஹனின்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக இன்னும் ரொம்பவே வந்து கலப்படம் இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வேறு வழியில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். சரி ஓகே பார்ப்போம். ஸோ ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து செக் பண்ணிடலாம். My God, என்னடா எரியல, ஐயோ. ஓகே எரிஞ்சிருச்சு. பட் இதே இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே தீக்குச்சி எடுத்து நம்ம தண்ணியில் டிப் பண்ணிட்டு பற்ற வச்சு பார்க்கலாம். ஓகே சாரி, இங்கே தான் இருக்கா. இப்போ நான் வந்து இதில் தண்ணி வாட்டர் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணியில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா திருப்பி வந்துட்டு இது எரியுதான்னு நம்ம செக் பண்ணலாம். ஏன்னா தண்ணியில் பட்டதுன்னா எரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இப்போ தண்ணியில் போட்டுட்டு பார்ப்போம். இப்போ தண்ணி வந்து நனைச்சாச்சு. ஸோ இப்போ இது டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுவும் எரியுது. இது எது நம்புறது ஒன்றும் புரியல. Oh my god, but taste wise zero, அதுதான் மெயின் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ ஏன்னா ரெண்டுமே எரியுது. ஒருவேளை இன்னும் டைம் எடுத்து வேணால் செக் பண்ணால் இன்னும் கரெக்டாக ரிசல்ட் தெரியுமான்னு தெரியல. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி சைக்கிள் யாராச்சும் சேல்ஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. சீரியஸாக என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், நம்ம கண்ணால் பார்க்குறது மட்டும்தான் மெய் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி வாங்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒரிஜினலாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளா டைரெக்டாக போய் அறுவடை பண்ணால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் ஒரிஜினல் ஹனி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இதில் வந்து ஆல்ரெடி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த ஹனியை வந்து உள்ளே விட்டு ஆட் பண்ணி பார்க்கலாம். ஐயோ, எந்த கலர் சேஞ்சஸும் நடக்கலை. இது என்ன சொன்னாங்கன்னா, கலர் சேஞ்சஸ் நடக்குமா இல்லைன்றது எனக்கு டவுட்டு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அது நம்ம ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம அந்த தண்ணி குடிக்கும்போது இது இன்கேஸ் சர்க்கரை பாகா இருந்தது அப்படின்னா அந்த தண்ணி வந்து இனிக்கும், இல்லைன்னா இனிக்காது அப்படின்ற மாதிரி. உண்மையான ஹனியாக இருந்தால் அந்த ஸ்வீட் வந்துட்டு வாட்டரில் வந்து மிக்ஸ் ஆகாமல் நார்மல் வாட்டராக தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும் குடிக்கும்போது அப்படின்னாங்க. அந் அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ இப்போ அதுபடி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே இருக்குது பாருங்கள். உள்ள அடியில் போய் அது எதுவுமே மிக்ஸ் ஆகவே இல்லை. நார்மல் வாட்டர் வாட்டராக தான் இருக்குது, கீழே அப்படியே இருக்குது. ஒரு ஒரிஜினல் தண்ணி இப்படி தான் இருக்குமான்றது எனக்கு கரெக்டாக தெரியல.
ஸோ இப்போ தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ண பிறகும் ஃபர்ஸ்ட் குடிக்கும்போது வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து தெரியலைங்க, நார்மல் வாட்டர் மாதிரி தான் இருந்தது. திருப்பி ஓகே நம்ம அகெயின் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வந்து ஸ்வீட்னஸ் தெரிஞ்சுது. பட் என்னென்னா ஒரு மாதிரி இந்த சர்பத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி திகட்டுற ஸ்மெல் வந்து வந்தது எனக்கு. ஸோ அப்போவே வந்து முடிவு பண்ணிட்டேன், ஸோ ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணேன், நெக்ஸ்ட்டு ஒரு கரெக்டாக ஒரு ஒன் வீக் வச்சுருந்தேன். எனக்கு இருந்தாலும் அந்த ஸ்மெல்லு அண்ட் டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்றனால என்ன பண்ணிட்டேன்னா, சீரியஸ்லி தூக்கி அப்படியே குப்பைத்தொட்டியில் வந்து போட்டேங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அது வேஸ்ட் இல்லையா, நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆசையில் வாங்கினது. பட் ஓகே அது வேஸ்ட் ஆகிடுச்சு. எனிவே எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்லைங்களா. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த மாதிரி யாராவது வந்து ஹனி சேல்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னா தயவுசெய்து வாங்காதீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?
ஸோ நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கட்டும் இந்த பதிவு பார்த்து அப்படின்னாச்சும். ஸோ நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா அவங்க பார்க்குறதுக்கு மேலே எல்லாமே அந்த தேனுடைய இது எல்லாமே வச்சுருப்பாங்க. பட் எடுத்து தர்றது வந்து பார்த்தோன்னா வேறு பாட்டில் தருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே வந்து நீங்கள் டேரெக்டாக முடிஞ்சால் பார்த்தா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா வந்து ஹனி வாங்கினோன்னா கண்டிப்பாக வீட்டில் குழந்தைங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக கொடுப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் மெயினாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். சரிங்களா? ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக. சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி அதை வேஸ்ட்டில் போட்டுட்டேன் அந்த பாட்டிலை. ப்ளஸ் நான் வந்து தனியாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் சின்னதாக ஒரு பாட்டில் மட்டும் என் பையனுக்காக சளி பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அதான் நான் மெயினாக வந்து யூஸ் பண்ணது. ஸோ அது வந்து நான் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா டேஸ்ட் இருந்தது. பட் எல்லாமே ரியல் அப்படின்னு நம்பவும் முடியாதுங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த பதிவுலேருந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை இது மாதிரி டிப்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.